தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry அடுத்த அருமாத்துபுரம் ஏஜி பத்மாவதி மருத்துவமனையின் இதய சிகிச்சைக்கான புதிய அதிநவீன இரண்டு கேத்லாப் நிறுவப்பட்டுள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு மருத்துவமனை தலைவர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். டாக்டர் சிந்து இளங்கோவன் முன்னிலை வகித்தார். முதலமைச்சர் Rangaswamy கலந்து கொண்டு கேத்லாபை இயக்கி வைத்தார். பின்னர் காணொலி காட்சி மூலம் Puducherry புஸ்ஸி வீதியில் அமைந்துள்ள நகர மையத்தையும் திறந்து வைத்தார். விழாவில் டாக்டர் நாச்சியப்பனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் டாக்டர்கள் சேரன், இந்திரா சீனிவாசன், அரவிந்தன், காளமேகம், லாவண்யா, அருள்முருகன் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக மருத்துவமனையின் இணை இயக்குநர் டாக்டர் சுமதி இளங்கோவன் நன்றி கூறினார்.
இது வந்து ஒரு ஒன்றரை கோடி வரும். இதுவே ஒரு பத்து கோடி. இது வந்து ஓசிடி, அதில் தெரியாததுதான் இதில் தெரியும். இது கொஞ்சம் விலை அதிகம், அது கொஞ்சம் விலை கம்மி.
நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசனின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள மாநில தலைமை மன்றத்தில் தலைவர் மாயன் தலைமையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வருகை புரிந்த நிர்வாகிகள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரு என்கின்ற குப்புசாமி, பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, மாநில என்ஆர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் என் எஸ் ஜே ஜெயபால், அகில இந்திய சிவாஜி மன்ற செயலாளரும் விக்ரம் பிரபு தலைமை மன்றத்தின் தலைவருமான ஓம் சக்தி ரமேஷ், சிவாஜி மன்றத்தின் பொதுச் செயலாளர் சுந்தரராஜன் மற்றும் மன்றத்தின் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், ராம்குமார், சீதாராமன், நரசிம்மன், ஏழுமலை, நடராஜன், சவுந்தரராஜன், மோகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் சிவாஜியின் புகழ், சிங்க தமிழ் சிவாஜியின் புகழ், சிவாலய சிவாஜியின் புகழ், சிவாலய சிவாஜியின் புகழ், வீரபாண்டிய கட்டபொம்மன் சிவாஜி.
சிவாஜியின் புகழ், நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ், நடிகர் திலகம் சிவாஜியின் புகழ்.
Puducherry உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி நல்லாசியுடன் ரெனோ பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மேலும் முடக்கு மாரியம்மன் கோவிலில் கேக் வெட்டி சால்வை அணிவித்து அவரது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. விழாவில் மனிதநேய மக்கள் சேவை இயக்க பொதுச் செயலாளர் விநாயகம் மற்றும் கொஜிரிய கராத்தே சங்க செயலாளர் சுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முடிய தகுமோ நிகழும் துகளாவரம் தருவாயே. அலையற்ற அசைவற்றனுபூதி பெய்டோதியமே மலையத்துவசன் மகளே ஜெயமோ லலிதாம்பிகையே. எவரத்தினமும் இசை வாய்ந்தலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவரற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. ஞானகணேசா சரணம் சரணம்.
அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. தம்பி கொஞ்சம் தள்ளி, அப்புறம் வாங்கிக்கோ. அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. குறுக்க போகாதீங்க.
மகிஷாசுரமர்த்தினி அவதாரத்தில் மகிஷம் என்ற உலகை விட்டதால்
நவீனா, நவீனா, இங்க பாருங்க.
காரைக்கால் நகரப்பகுதியில் உள்ள அன்னை தெரசா அரசு பள்ளி மாணவிகள் காவல் நிலையத்தில் நேரில் கள ஆய்வு செய்தனர். அப்போது ஆய்வாளர் புருஷோத்தமன் காவல் நிலையத்தில் பத்து சிசிடிவிகள் உள்ளன. இவற்றில் வீடியோ மட்டுமல்ல, பேசும் அனைத்தும் பதிவாகிவிடும். அதனால் நாடி வருபவர்கள் அதனால் நாடி வருபவர்களுக்கு காவல் நிலையத்தின் மீது நல்ல எண்ணம் ஏற்படுகிறது. காவலர்கள் கெட்டவர்கள் கிடையாது, மக்களுக்கு சேவை செய்ய உள்ளனர் என்பதை விளக்கினார். கண் முன் எந்த தவறை கண்டாலும் காவல் நிலையத்திற்கு உடனே தெரிவிக்கவும். காவல்துறையினரை கண்டு பயப்பட வேண்டாம். இதனால் ஆரம்பிக்கும் போதே குற்றத்தை தடுத்து விடலாம். பள்ளி கல்லூரி வாசலில் நிற்கும் காவல்துறையினர் குற்றத்தை தடுக்கிறார்கள். குற்றத்தை தடுப்பதுதான் காவல்துறையின் முதல் பணி. காவல்துறை மீது மாணவர்களுக்கு நல்ல எண்ணம் வர வேண்டும். அதிகமானோர் காவல்துறைக்கு பணி வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மாணவியர் சிறை அறை, ஆயுத அறை உட்பட காவல் நிலையத்தை சுற்றி பார்த்தனர். காவலர்கள் மற்றும் காவல் நிலையத்தின் மீது தவறான கண்ணோட்டம் இருந்து வருகிறது. அதனை மாற்றும் நோக்கில் வளரும் தலைமுறையினருக்கு காவல்துறையின் வெளிப்படை நிர்வாகத்தை காண்பிப்பதன் மூலம் சந்தேகங்களும் பயமும் அகலும் என்பது காவல்துறை அதிகாரிகளின் நம்பிக்கை. இதில் கலந்து கொண்ட மாணவிகள் காவல் நிலையத்தில் நடப்பதை புரிதல் ஏற்பட்டு அச்சத்தின் போக்கியதாக தெரிவித்தனர். மேலும் இதேபோல் போக்குவரத்து காவல் நிலையத்திலும் நடைபெற்றது. விழுப்புரம் அருகே உள்ள விக்கிரவாண்டி பகுதியைச் சேர்ந்த அண்ணாமலை என்பவர் சாலையகரம் கிராமத்தில் காலிமனை வாங்கியுள்ளார். அதற்காக பட்டாவை பெறுவதற்காக சாலையகரம் கிராம நிர்வாக அலுவலர் சதீஷை அணுகியுள்ளார். அப்போது கிராம நிர்வாக அலுவலர் சதீஷ் ரூபாய் இருபதாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அண்ணாமலை விழுப்புரம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினருக்கு புகார் தெரிவித்துள்ளார். அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை அண்ணாமலையிடம் கொடுத்து கிராம நிர்வாக அலுவலர் சதீஷிடம் கொடுக்க கூறியதை அடுத்து அவர் இன்று மதியம் சாலையகரம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருந்த சதீஷ் இடம் ரூபாய் இருபதாயிரம் பணத்தை கொடுக்கும் பொழுது மறைந்திருந்த டிஎஸ்பி அழகேசன் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கிராம நிர்வாக அலுவலர் சதீஷை சுற்றி வளைத்து கைது செய்தனர். தற்போது கிராம நிர்வாக அலுவலர் சதீஷிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாள் முன்னிட்டு இந்தியா முழுவதும் இருவார சேவை விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் Puducherry மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வழிகாட்டுதலுடன் மாநில மகளிர் அணி தலைவி தாமரை ஆலோசனையுடனும் நகர மாவட்ட பெண்கள் அணி தலைவி அனுராதா ராஜகோபாலன் ஏற்பாடு செய்திருந்தார்.
பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட மகளிர் அணி சார்பில் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் அலுவலகத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மகளிர் அணி மாநில தலைவி தாமரை செல்வி, இருவார சேவை வாரத்தின் பொறுப்பாளர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாநில துணைத் தலைவி ஜெயலட்சுமி, மாநில செயலாளர் தமிழ்மாறன், நகர் மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மகளிர் அணி நகர் மாவட்ட தலைவி அனுராதா ராஜகோபாலன், தொகுதி தலைவர் புவனேஸ்வரி, வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிசெல்வம், பட்டியல் அணி தலைவர் காத்தவராயன், வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் செல்வகணபதி, ஓபிசி பொதுச் செயலாளர் விக்ரம், நகர மாவட்ட துணைத் தலைவர் விஜயகுமார், மாநில செயற்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், மகளிர் அணி பொதுச் செயலாளர் விஜய் லட்சுமி, செயலாளர் கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நகர் மாவட்ட துணைத் தலைவி மாதவி, வளர்மதி மற்றும் கனிமொழி, தென்றல் ஆகியோர் செய்திருந்தனர். மருத்துவ முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் Puducherry மாநில செயலாளர் ராமச்சந்திரன் காரைக்கால் வந்திருந்தார். அவரது தலைமையில் காரைக்கால் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் தமிம் உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் ராமச்சந்திரன், காரைக்கால் மாவட்டத்தின் பிரதான பிரச்சனையாக மீனவர்கள் பிரச்சனை இருப்பதாகவும், இலங்கை தொடர்ந்து தமிழகம் மற்றும் Puducherry மீனவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைப்பதையும் அவர்களது படகுகளை கைப்பற்றுவதையும் தொடர்கதையாக செய்து வருவதாகவும், இதுகுறித்து மத்திய மாநில அரசுகள் இலங்கை அரசுடன் பேசி இதற்கான நிரந்தர தீர்வை காண வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
மேலும் Puducherry அரசு புதிய கல்விக் கொள்கையை திணிப்பதின் மூலம் ஹிந்தி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளிகளில் தாய்மொழி கல்வியை அழித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
காரைக்காலை பொறுத்தளவில் தொடர்ச்சியாக இலங்கை இராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி வரக்கூடிய காரைக்கால் பகுதி மீனவர்கள் இது ஒரு தொடர்கதையாகி வருகிறதுன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒவ்வொரு முறையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இதர அரசியல் கட்சிகளும் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஆனால் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வருகிறார்கள் காரைக்கால் மீனவர்கள். கடந்த முறையும் சரி, ஒவ்வொரு முறையும் தமிழக அரசும் புதுவை அரசும் ஒன்றிய அரசிற்கு அழுத்தம் கொடுப்பதன் விளைவாக அவர்கள் விடுதலை செய்யப்படுவதும், அப்பொழுதும் அவர்களது வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய விசைப்படகுகள் அவர்கள் பிடித்து நம்ம ஆட்களை விடுதலை பண்ணாலே போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் ஒரு சமயத்துல வரும். ஆனால் ஒவ்வொரு முறையும் காரைக்கால் பகுதி மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே மீண்டும் நாம் ஒன்றிய அரசை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டுவதெல்லாம் இப்பிரச்சனைக்கான ஒரு நிரந்தர தீர்வு இலங்கை வெளியுறவும் ஒன்றிய இந்திய ஒன்றிய அரசினுடைய வெளியுறவும் உட்கார்ந்து தமிழக அரசின் முன்னிலையில் Puducherry அரசினுடைய முன்னிலையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது.
செவாலியர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொன்னூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் பகுதியில் ஏழுமலை தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மாணவ மாணவியர்களுக்கு நோட்புக், இனிப்புகள், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய சிவாஜி மன்றத்தின் செயலாளரும் Puducherry விக்ரம் பிரபு மன்றத்தின் தலைவர் ஓம்சக்தி ரமேஷ் கலந்து கொண்டு வழங்கினார்.
ஊசுடு தொகுதி மக்களின் சுமார் முப்பது ஆண்டு கோரிக்கையான பத்து கணு முதல் கூனிமுடக்கு வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் உள்ள சாலைகளில் நூற்று பதினைந்து மின் கம்பங்களுடன் கூடிய மின் விளக்குகள் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜே சரவணன்குமார் முயற்சியில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு அதனை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் பத்துக்கண்ணு சந்திப்பு, பிள்ளையார்குப்பம் பேருந்து நிறுத்தம், கூனிமுடக்கு ஆகிய பகுதிகளில் மின் விளக்குகளை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சேதராப்பட்டு புருஷோத்தமன், தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் கீழக்காசக்குடி மேடு சுனாமி நகரில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய் வழியாக குடிநீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் காலப்போக்கில் குழாய்கள் பழுதடைந்து அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்குவதில் இடர்பாடுகள் ஏற்பட்டன. இந்நிலையில் சுமார் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் திட்டம் பொதுப்பணித்துறையின் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இடம் மற்றும் திட்ட மதிப்பீட்டை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் நேரில் பார்வையிட்டார். அப்பகுதியில் அமைக்கப்படவுள்ள குடிநீர் குழாய் இணைப்புகள் மற்றும் விநியோக திட்டம் குறித்து பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர் மகேஷ் விரிவாக விளக்கமளித்தார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் முன்னிட்டு இந்தியா முழுவதும் இருவார சேவை விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக Puducherry மாநில பாஜக சார்பில் மங்களம் தொகுதி தலைவர் சபரிகிரீசன் தலைமையில் பிரதமர் வயதை நினைவு கூறும் விதமாக Puducherry அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் சிறப்பு ரத்த தான முகாமில் எழுபத்தைந்து நபர்கள் ரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியினை மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி பி ராமலிங்கம் மற்றும் அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாநில துணைத் தலைவர்கள் உழவர்கரை சரவணன், ஜெயலட்சுமி, மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிசெல்வம், மாநில ஓபிசி அணி பொதுச் செயலாளர் சிவ செந்தில், மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் பிரியா, மாநில செயலாளர் காமாட்சி, மாநில தொழில்நுட்ப பிரிவு இணை பொறுப்பாளர் சார்லஸ், ஓபிசி நிர்வாகிகள் வேணு, எத்திராஜ், ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் பெருமாள், அரியாங்குப்பம் மாவட்ட பொதுச் செயலாளர் சதீஷ்குமார், பட்டியலணி வில்லியனூர் மாவட்ட தலைவர் கல்யாணசுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர்கள் பாண்டுரங்கன், இளவரசன், மாவட்ட செயலாளர் பிரசன்னா, வேதகிரி, மங்களம் தொகுதி துணைத் தலைவர்கள் பன்னீர்செல்வம், ஏழுமலை, பொதுச் செயலாளர் கந்தன், செயலாளர்கள் லதா, வேல்முருகன், முன்னாள் தலைவர் பிரகாஷ், கருணாகரன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ராய் சுரேந்தர், வேல்முருகன், சுதாகர், எழில், சூர்யா, சிவபாலன், குபேந்திரன் செய்திருந்தனர். மேலும் மங்களம் தொகுதி இளைஞர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. காரைக்கால் அடுத்துள்ள உலக புகழ்பெற்ற திருநள்ளார் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நவராத்திரியொட்டி சரஸ்வதி பூஜை நடைபெற்றது. இதில் ஓலைச்சுவடி மற்றும் புத்தகங்களுக்கு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜையும் அதனைத் தொடர்ந்து திரவிய பொடிகள், பால் சந்தனம் கொண்டு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகாதீபாராதனை நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry Villianur commune we Thattanchavadi பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்திரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா எட்டாம் நாள் கொலு வைத்து பூஜை செய்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமிகள் அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தனபால் மற்றும் இளைஞர்கள், மகளிர்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் தாம்பூல பிரசாதம், அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் எட்டாம் நாள் உபயதாரர்கள் ஆறுமுகம் நித்யா, சபரி மோகனப்பிரியா, சிவராஜ் ஷியாமலா, சிவகுமார் மஞ்சு, சிவபிரசாத் சத்யா குடும்பத்தினர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆயுத பூஜையை முன்னிட்டு முத்தியால்பேட்டை சர்க்குரு ஹோட்டல் ஆட்டோ ஸ்டாண்டிற்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமூக சேவகர் பிரபாகரன் கலந்து கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டில் உள்ள ஆட்டோக்களுக்கு பூஜை செய்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொமுச பேரவை அமைப்பாளர் அடைக்கலம் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கதிர்காமம் தொகுதி விவேகானந்த நகரில் உள்ள வலம்புரி செல்வ விநாயகர் ஆலயத்தில் நவராத்திரி இசை மற்றும் நாட்டிய விழா நடைபெற்றது. நவராத்திரி விழாவில் தொடக்க நாளாக அன்னையும் பிதாவும் இசைப்பள்ளி மாணவ மாணவியரின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பதாவது நாளாக நடைபெற்ற சக்தி சாய் மியூசிக் அகாடமி வழங்கும் வாய்ப்பாட்டு இசை இளவரசி தலைமையில் நடைபெற்றது. மேலும் மாணவியர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வலம்புரி செல்வ விநாயகர் ஆலய நிர்வாகிகள், ஒரு பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமரின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. இதில் Puducherry பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம், சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் ஆகியோர் தலைமையில் மகளிர் அணி மாநில தலைவி தாமரை செல்வி முன்னிலையில் மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் விஜயலட்சுமி ஏற்பாட்டில் வில்லியனூர் மங்களம் தொகுதி திருக்காஞ்சி கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் மரக்கன்று நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, மாநில செயலாளர் புகழேந்தி, மாநில செய்தி தொடர்பாளர் நாகேஸ்வரன், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வம், மகளிர் அணி மாநில துணைத் தலைவி மீனா, மாநில செயலாளர் விசாலாட்சி, அரியாங்குப்பம் மாவட்ட தலைவி மகேஸ்வரி, மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான் திருநீலகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர் பெருமாள், தொகுதி பொதுச் செயலாளர் கந்தன், தொகுதி துணைத் தலைவர் பன்னீர், தொகுதி செயலாளர் வேல்முருகன், சித்ரா, யோகப்பிரியா, ராதா, அலமேலு உட்பட மாநில மாவட்ட தொகுதி கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Puducherry வில்லியனூர் அடுத்த பத்துக்கண்ணு ராமநாதபுரம் சாலையில் இளைஞர் ஒருவரை ஒரு கும்பல் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றதாக வில்லியனூர் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற ஆய்வாளர் கலைசெல்வன் தலைமையிலான காவல்துறையினர் படுகொலை செய்யப்பட்டவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Puducherry அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்தினர். படுகொலை செய்யப்பட்ட வாலிபர் Puducherry முத்தியால்பேட்டை டிவி நகரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் அப்பு என தெரியவந்தது. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் அதே பகுதியை சேர்ந்த தனது உறவினர் பிரபு என்பவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக உள்ளார். இந்த விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தடமானத்தம் பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி கூலி வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் ராமநாதபுரம் சாலையில் அப்புவை நோட்டமிட்ட மர்ம கும்பல் மாஞ்சாலை பகுதியில் சென்றபோது கத்தியால் வெட்டி படுகொலை செய்து விட்டு தப்பி சென்றது தெரிய வந்தது. பிரபு படுகொலைக்கு பழிக்கு பழியாக அப்பு கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இக்கொலை வழக்கு குறித்து வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.